5 நிமிஷம் இந்த வீடியோக்காக எல்லாரும் நேரம் ஒதுக்குங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ போட்டதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மகாதேவபட்டினத்தில் உள்ள எல்லையம்மன் கோவிலில் தாங்க இருக்கோம். இந்த கோவிலுக்கு நம்ம வந்த காரணம், இந்த கோவில் மிக பழமையான கோவில். நான் ஆல்ரெடி மகாதேவபட்டினத்தில் உள்ள கோட்டையை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த வரிசையில் உள்ள இந்த கோவில் ஒரு பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த கோவிலோட நிலையை பாருங்க, உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட பழமையான கோவில் அப்படிங்கிறதுனால இந்த கோவிலில் இதுவரை திருப்பணி அப்படிங்கிறது நடக்கவே இல்லைங்க. இந்த கோவில் வந்து பாருங்க, உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஒரு மோசமான நிலையில் இருக்குது அப்படின்னு பாருங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம போடுற எல்லா வீடியோவும் பழைய கோயிலெலாம் நம்ம வந்து புதுப்பிச்சு திருப்பணி முடிஞ்சு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரணும் அப்படி தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த கோவிலோட மேற்கூரையை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் பொளந்து பொளந்து நிற்கிது. ரொம்ப டேமேஜாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் எல்லையம்மன் கோவிலில் கருவறையில் உள்ள சிலைங்க. கழுத்து வரையிலான சிலை, பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவே இருக்குது. இந்த கோவிலோட விமானத்தை பாருங்க, ரொம்ப சேதமடைஞ்சு இருக்குங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு மோசமான நிலையில தான் இருக்குது. மேலெல்லாம் அப்படியே செடி மரமாகவே வளர்ந்துருக்குங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கோவில் ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா கோவிலுக்குன்னு செய்ய நிறைய பேர் விரும்புவாங்க. அவங்க இந்த கோவிலுக்கு ஏதாச்சும் கொடுக்க விருப்பப்பட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த பார்ட்டை அப்படியே தனியாகவே பேர்ந்து நிற்கிதுங்க. பாருங்க, தனியாக இருக்குது. இங்கே நிற்கவே பயமாக இருக்குது. அவ்வளோ ஒரு மோசமான நிலையில தான் இருக்குது. இந்த கோவிலுக்கு சீக்கிரமே திருப்பணி நடக்கணும் அப்படிங்கிற விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே நிலையில உள்ள இன்னொரு கோவிலை தான் பார்க்க போகிறோம். இதே இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே அந்த கோவில் இருக்குது, அதையும் காட்டுறேன். இந்த ஊருக்காரங்களும் ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட நம்மளும் சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். இந்த கோவிலுக்கு சீக்கிரமே திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்க. 10 நாளுக்கு முன்னாடி தாங்க இந்த கோவிலில் பால் குடம் எடுத்திருக்காங்க. அது ஏன் எடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த கோவில் சீக்கிரமே திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேண்டிக்கிட்டு பால் குடம் கூட எடுத்திருக்காங்க. நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊரில் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சீக்கிரமே இந்த கோயிலோட திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்கும். கண்டிப்பாக நம்ம அதுக்கான வேலைகளை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த கோவில் நம்ம வந்த நேரம் பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்கு. பூசாரி ஐயா வெளில போயிட்டாங்க. முடிஞ்ச அளவு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். நம்மளோட முழு கவனம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து பராமரிக்கிறது தான். அதனால் அதை நம்ம கண்டிப்பாக முயற்சி செய்வோம். இன்னொரு விஷயங்க, இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பூஜை அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு தனியாக ஒரு பூசாரி ஐயா இருக்காங்க, அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது, அதாவது பழைய நிலைமையிலே இருக்குது, இன்னும் புதுப்பிக்க முடியலை. அதுக்காக தான் அந்த வீடியோ போடுறோம். நீங்கள் பூஜையெல்லாம் நடக்கலை அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம், பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதே போல் பழமையான கோவில் மகாதேவபட்டினத்தில் நிறையவே இருக்குங்க. அதை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்ட போகிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. அது பாகம் 2 கூட வரலாம். இன்னொரு விஷயம், உங்கள் ஊர்லேயும் இதே போல் பழமையான கோவிலோ அல்லது பராமரிக்க முடியாமல் உள்ள கோவிலோ எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு நம்ம வந்து அதை எடுத்து போடுவோம். இந்த வீடியோ போடுறது நோக்கம் நமக்கு என்ன அப்படின்னா, பழைய கோவில், பராமரிப்பு இல்லாத கோவில், இது எல்லாத்தையுமே சீக்கிரமே மீட்டெடுக்கணும். அதோட நோக்கம்தான் இந்த வீடியோ நம்ம போகிறதுக்கு காரணம். நான் சொல்லியிருந்தேன், அந்த கோவிலுக்கு பக்கத்துல ரெண்டாவது ஒரு கோவில் இதுதான். அது சிவன் கோவிலுங்க. இங்கேயும் பாருங்க, இந்த கோவிலும் ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோவில் தான். இதுக்கு இன்னும் திருப்பணிங்கிறது நடக்கவே இல்லை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கு. அதே போல தான் இந்த கோவிலும் இருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு மோசமான நிலையில தான் இருக்கு. நீங்க பாருங்க. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் உள் சைடு பார்க்குறத விட வெளி சைடு ரொம்ப மோசமாகவே இருக்கு பாருங்க. இதை நான் முடிஞ்ச அளவு உங்களுக்கு காட்டியிருக்கோம் பாருங்க. இதை நீங்கள் பார்த்தா மட்டும் பத்தாது, கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடணும், மறந்துடாதீங்க.
அடுத்த இன்னொரு பதிவில் சந்திப்போம்.